தேர்தல் நேர்மையாக நடந்தாக்கா என்டிஏ கூட்டணி காணாம போடுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தான் நாங்கள் ஓட்டு போட வந்தால் தானே நீ வந்து என்ன எதிர்த்து போடுவ. அதனால 65 லட்சம் பேரை நீக்கி இருக்கும்போதே தெரியலையே, 65 லட்சம் பேர் பாஜகவுக்கு எதிராக இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். ராகுல் காந்தி வர போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த கருத்து கணிப்பை என்ன ஐடியா தெரியுங்களா? இன்னைக்கு எப்படி இருக்குது, தேர்தல் நெருங்க நெருங்க என்டிஏ வந்துருச்சுன்னு காட்டுறதுக்காக தான் இந்த கருத்து கணிப்பு. ஓட்டு எண்ணிக்கும் போது நீங்க பார்த்தது இல்லை, அவங்க டெக்னிக் அதுதான். முதல் 3 கவுண்ட் 8 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, 10 மணி வரலும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி பாஜக எதிரான கட்சிகள்லாம் ஜெயிச்சுக்கிட்டே வரும். 1:30 மணிக்கு பாஜக முந்துகிறது, 4 மணிக்கு பாஜக வெற்றி. அதே தான் இப்போ இந்த கருத்து கணிப்பெல்லாம் அதுதான் அர்த்தம்.
ஓ.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில காங்கிரஸ் வர்ற மாதிரி இருக்குது. தேர்தல் நெருங்கும் போது அதை மாத்திடுவாங்க. ஜிஎஸ்டி வரியை குறைச்சி பிறந்தாலும் நமக்கு தெரியுது எவ்வளோ விலையை ஏற்றி வச்சிருந்துருக்காங்க. மக்களை நம்ம முட்டாளா? மக்கள் அவ்வளோ முட்டாள் இல்லைங்க. 15 லட்சம் கணக்கு இதில் முதல்ல போட சொல்லுங்க, அப்புறம் இந்த 10,000 பார்க்கணும். இன்னும் தேர்தல் ஆணையம் அவங்க கையில் தான் இருக்குது. ராகுல் காந்தி இன்னும் நிறைய வேலை செய்யும், பத்தாது. அமித்ஷாவுடைய செயல்பாடுகள் அதிமுக ஒன்றா சேர்த்துறதுக்கு அவர் எடுக்கிற முயற்சியெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஒன்றா சேர்ந்ததுனால நாங்கள் ஜெயிச்சோங்கிறத காட்டுறதுக்காக, கணக்காட்டுறதுக்காகத்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையத்தை வச்சு ஜெயிச்சிட போறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அதிமுக ஒன்றா சேர்ந்ததுனால பலம் பெற்ற அதிமுக வந்து திமுக தோக்கடிச்சிருச்சுன்னு கணக்காட்டுறதுக்கு தான் இவ்வளவு பண்றாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், ஒரு தனியார் நிறுவனம் லோக்பால் என்ற சொல்லக்கூடிய நிறுவனம் வந்து தற்போது பீகார் எலெக்ஷனுடைய அந்த கருத்து கணிப்பு ஒன்று வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு மாதங்கள்ல பீகாரினுடைய எலெக்ஷன் நடத்த இருக்கிறாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ அலையன்ஸ், BJP அலையன்ஸ் வந்து 38% to 41% வரை வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சீட்டு வந்து 122 வந்தா பெரும்பான்மை, 122க்கு சற்று குறைவாக 105 முதல் 114 சீட்டுகள் வரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் எட்ஜ் இருக்கு. 39%ல இருந்து 42% வரைக்கும் வர வாய்ப்புகள் இருக்கிறது. 122வை கிராஸ் பண்றாங்க, 126 வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எட்ஜ் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு கொடுக்குறாங்க. பட் ஆனால் நெக் டு நெக் ஃபைட்டு தாங்கிற மாதிரி தான் சொல்றாங்க, நம்ம பார்க்க முடிகிறது இந்த தேர்தல் கருத்து கணிப்புல. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லி மாஸ் எக்ஸ்க்ளூஷன் ஒன்று நடந்துச்சு. 65 லட்சம் பேர் நீக்கினதுல இருந்து அதுலேயே 1008 விமர்சனங்கள், முறைகேடுகள் வந்து முன்வைக்கப்பட்டன. அது தொடர்ந்து இப்போது இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்ல வருதுன்னு நீங்க பாக்குறீங்க? அதே போல பிரதமர் மோடி அவர்கள் பீகாருக்கு சென்று ஒரு நலத்திட்ட உதவியையும் வந்து அவர் அறிவிக்க இருக்கிறார். 75 லட்சம் மகளிருக்கு நேரடியாக அவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து 10,000 ரூபாய் வந்து போடுறாரு. இது மாதிரியான அறிவிப்புகளும் வருது. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து சமூக நீதி சார்ந்த பல விஷயங்கள், தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடு, இது மாதிரி இடஒதுக்கீடு சார்ந்து சமூக நீதி சார்ந்து பல அறிவிப்புகள் வந்து பல முக்கியமான அறிவிப்புகள்லாம் பீகார் மாநிலத்தை கொடுத்திருக்காங்க. பீகாரோட தேர்தல் களத்தை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் நேர்மையாக நடந்தாக்கா என்டிஏ கூட்டணி காணாம போடுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால தான் நாங்கள் ஓட்டு போட வந்தால் தானே நீ வந்து என்ன எனக்கு எதிர்த்து போடுவேன். அதனால 65 லட்சம் பேரை நீக்கி இருக்கும்போதே தெரியலையே. ஒரு சாதாரண அவ்வளவு பேர் எதிர்த்து நிற்கிறாங்க. 65 லட்சம் பேர் பாஜகவுக்கு எதிராக இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு மாநிலத்துல இருக்கிறதே 1.5 கோடி தாங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல 65 லட்சம் பேர் நீக்கிறீங்கன்னா அவ்வளவு பெரிய கூட்டம் உங்களை எதிர்த்து நிக்குது.
இல்ல 13 கோடி பேர் பாப்புலேஷன், 8 கோடி பேர் வாக்காளர்கள்.
இருக்கட்டும் இருக்கட்டும், 65 லட்சங்கிறது சாதாரண நம்பர் இல்லைங்க.
இல்ல சச் ஹியூஜ் நம்பர் தான்.
அவ்வளவு பெரிய தொகை. ஒரு ஐரோப்பிய நாடுகளுடைய ஜனத்தொகை அதுதான். அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்குதுன்னா மிச்சம் இருக்கவங்கெல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க என்ன இருக்குது? இவன் கண்டுபிடிச்சு சொன்னதே 65 லட்சம் இருக்குதுன்னா இவன் கண்ணுக்கு தெரியாம எத்தனை பேர் இருக்காங்க? ஆக அதனால தானேங்க பகல்காம் இதே நடந்தது. அந்த தேர்தல் வர்றதுங்கிறதுக்காக தானே பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்தது. கடைசியில் பேக் ஃபயர் ஆயிடுச்சு, நமக்கு எகேன்ஸ்டா மாறி போச்சு. உலகமுறை நம்மளை வந்து தீவிரவாத நாடுன்னு மாற்றி விட்டாங்க. மாட்டிட்டு முடிக்கிறேன். 65 லட்சம் ராகுல் காந்தி வர போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. ஞானேஷ்குமாருங்கிற ஆளாச்சாமி ஆளையே காணும், எங்க இருக்காருன்னு தெரியல. கேள்விப்பட்ட அளவுல மால்டாங்கிற தீவு ஓடி போயிட்டாருங்கிறார். அந்த மாதிரி இருக்கும்போது தேர்தல் நேர்மையா நடந்தாக்கா இந்த கருத்து கணிப்பை என்ன ஐடியா தெரியுங்களா? இன்னைக்கு எப்படி இருக்குது, தேர்தல் நெருங்க நெருங்க என்டிஏ வந்துருச்சுன்னு காட்டுறதுக்காக தான் இந்த கருத்து கணிப்பு.
ஓ.
அதாவது உங்களுக்கு நமக்கு எப்படின்னாக்கா காங்கிரஸ் தான் வர்ற மாதிரி இருக்கு, ஆனா நெக் டு நெக் ஃபைட்டுன்னு சொல்லும் போதே அடுத்த கருத்து கணிப்புல வந்து நெக் டு நெக்கில் இப்போ வந்து என்டிஏ கூட்டணி வருங்கிறதுக்காக தான் இது இந்த கருத்து கணிப்பு. இதை நம்பிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம். ஏன் நம்ம ஊர்ல கொடுத்தாங்க, இந்தியா டுடே கொடுத்துச்சு, திமுக தான் வெற்றி பெறும், ஆனால் அதே சமயத்தில் இவ்வளவு சீட்டுகள் கிடைக்கும்னு பாஜகவுக்கும் இடம் கிடைக்கும் அப்படின்னு போட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா தேர்தல் நெருங்க நெருங்க அது அப்படியே வந்துகிட்டு இருக்குது. தேர்தல் ஓட்டு எண்ணிக்கும் போது நீங்க பார்த்தது இல்லை, அவங்க டெக்னிக் அதுதான். முதல் 3 கவுண்ட் 8 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, 10 மணி வரலும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி பாஜக எதிரான கட்சிகள்லாம் ஜெயிச்சுக்கிட்டே வரும். 10 மணிக்கு கொஞ்சம் அப்படியே இந்த தொகுதிகளை எண்ணும்போது கொஞ்சம் பாஜக முன்னணியில் வருவது தெரியுது. 12 மணிக்கு பாஜக நல்லா கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கிட்ட நெருங்கிட்டாங்க. 1:30 மணிக்கு பாஜக முந்துகிறது, 4 மணிக்கு பாஜக வெற்றி. அதே தான் இப்போ இந்த கருத்து கணிப்பெல்லாம் அதுதான் அர்த்தம்.
ஓ!
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில காங்கிரஸ் வர்ற மாதிரி இருக்குது. தேர்தல் நெருங்கும் போது அதை மாற்றிடுவாங்க, மாற்றிட்டா என்டிஏ வருங்கிறதுக்காக தான் அதை போடுறாங்க. அதனால அதை இப்போ இந்த கருத்து கணிப்பு பார்த்து நம்ம வந்து மயங்கிக்க வேண்டியது, அது ஒரு பொருட்டாக நினைக்க வேண்டியது.
ம். ம். ம்.
இன்னும் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறது தேர்தல் ஆணையம் நம்மளை கை கொடுக்குங்கிற நம்பிக்கையில போடுற கருத்து கணிப்பு தான்.
ம். ம். இந்த கருத்து கணிப்புலாம் நீங்க நம்புற மாரி இல்ல.
அது நீங்க அடுத்த இது வரும் பாருங்க, இன்னும் ஒரு மாதத்துல வரும் பாருங்க.
ஆ. ம்.
இதே இது எதுல இருந்து பார்த்தீங்களா அது வரும்.
ம். தேர்தல் நெருங்குற சமயத்துல ஒரு இது வரும்ன்றீங்க.
அவங்க நெக்கு நெக்குன்னு போடுறது அதுக்கு தான். நெக்கை தாண்டி தலைக்கு மேலே ஏறிட்டாங்கன்னு போடுறது ஜஸ்டிஃபை பண்ணுவோம்.
ம். ம். இப்ப நீங்க சொல்றீங்க முறைகேடுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து முந்திரும் பிஜேபி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி ஏன் சார் வந்து இப்ப பிரதமர் போய் 75 லட்சம் மகளிருக்கு ஒவ்வொருத்தரோட அக்கவுண்ட்லயும் 10,000 ரூபாய் இப்ப போடுறாங்க அப்படின்னா, அது சாதாரண அமௌண்ட்டா சார்? எவ்வளவு ஹியூஜ் அமௌண்ட்.
போடட்டும். ஏற்கனவே 15 லட்சம் போட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
ம்.
ஜிஎஸ்டி வரைக்கும் குறைச்சி பிறந்தாலும் நமக்கு தெரியுது எவ்வளோ விலையை ஏற்றி வச்சிருந்துருக்காங்க. மக்களை நம்ம முட்டாளா? வானதி சீனிவாசன் போய் எல்லாம் சொன்னாங்க, யாரும்மா ஏற்றுனதுன்னு கேட்டாங்க, பேசாம போயிடுச்சுங்க. மக்கள் அவ்வளோ முட்டாள் இல்லைங்க. 15 லட்சம் கணக்கு இதில் முதல்ல போட சொல்லுங்க, அப்புறம் இந்த 10,000 பார்க்கலாம்.
இல்ல இந்த 10,000 ரூபாய் ஒவ்வொரு அக்கவுண்ட்லயும் போட்டோம்னா இப்ப மக்கள் பார்ப்பாங்கல்ல.
போடட்டும் போடட்டும்.
இப்ப அறிவிப்பு வந்துருச்சு இப்போ பிரதமர்.
காந்தராஜ் அறிவிப்பு, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் ஆளுக்கு 1 கோடி ரூபாய்
ஆ. ம்.
தேர்தலில் வெற்றி பெற்றார் காந்தராஜ் அறிவிப்பு.
ம். இல்ல சார், ஒரு பிரதமர் ஒரு அனௌன்ஸ் பண்ணி.
அவ்வளவுதான். இதுக்கு என்ன வேல்யூ அதுதான் அவருக்கு கொடுக்க, அவருக்கு சொல்றதுக்கு
ம். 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 இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரினா மேனிபுலேட் பண்ணி அழகா ஜெயிச்சிடலாம்ல.
இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு மீடியா இருக்கீங்களா, நீங்க வந்து அதுக்கப்புறம் எவ்வளோ ஏற்ற முடியும்? பிரதமருடைய 10,000 ரூபாய் அறிவிப்பு மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி விட்டது. மோடிக்கு ஆதரவாக அனைத்து மக்களும் திரும்பி விட்டாலும் நீங்க நாளையிலிருந்து செய்தி போட போறீங்க, அதை வச்சுக்கிட்டு நான் ஜெயிச்சதை நியாயப்படுத்த போறேன்.
ம்.
ஆக இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து நியாயமா நடக்காதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஆதாரம்.
ஓ!
இன்னும் தேர்தல் ஆணையம் அவங்க கையில் தான் இருக்குது. ராகுல் காந்தி இன்னும் நிறைய வேலை செய்யும், பத்தாது.
ம்.
திருடனை கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்தா கூட அவங்க தப்பி நான் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க கையில திணிச்சிட்டு நீங்க தான் திருடன் சொல்றதுக்கு சான்ஸ்
ம். ம். இல்ல சார், கையில இப்போ நம்ம நலத்திட்ட உதவியா கையில காசு கொடுத்தோம்னா தமிழக மக்கள் ஓரளவு சிந்திப்பாங்க. நம்ம காசு பிஜேபியே கொடுத்தாலும் வந்து நம்ம பார்க்கணும், இவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா மத கலவரம் தூண்டுவாங்க அப்படின்ற மாதிரி பிரச்சாரம் ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை மக்கள் யோசிப்பாங்க. ஆனா பீகார் மக்கள் கல்வியில் பின்தங்கிய மக்கள், அவங்க லிட்ரஸி ரேட்லயும் ரொம்ப கம்மியா இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த 10,000 ரூபாய் கொடுக்கும் பொழுது, பேங்க்ல விடும் பொழுது அந்த தாக்கம் வேற மாதிரி இருக்கும்ல சார்?
இருக்கலாம். அது அப்படி அதெல்லாம் தான் இப்போ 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 இந்த கேள்வி கேட்டீங்கல்ல, இதை வச்சு பில்டப் பண்ணிக்குவாங்க.
ம்.
தமிழ் சொன்னது பிரகாரம் மக்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது, ஓட்டு போட்டு வேண்டாம் சொல்றதுக்கு, அதுக்காக நியாயப்படுத்துறதுக்கு தான் இதெல்லாம் சொல்றாங்க. முதல்ல இந்த 15 லட்சம் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்கணும்.
எல்லா ஊர்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா ஊர்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ மொதல் மாதிரினா இப்போ அவ்வளோ சுலபமாக போக முடியாது.
ம். ம்.
மக்களை நம்ம நினைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாரு மோடி. அதுவே பெரிய வெற்றி இல்லை. ராகுல் காந்தி கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. மக்களுக்கு நன்மை செய்யணும்னு வர்றாரு. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஒழிப்பேன், அவனை ஒழிப்பேன், இவனை ஒழிப்பேன், இந்துத்துவா வைத்திருப்பேன், முஸ்லிம்களை சாவடிப்பேன், நாசமா போகணும், இதைத்தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்.
இப்பதானே முதல் முறையா வர்றாரு. மக்களுக்கு இதை செய்வேன், மக்களுக்கு அதை செய்வேன். ஜிஎஸ்டி வரியை இறக்கி விட்டாரு. வந்து துண்டா காணும் துணியை காணும், பேண்ட்டு ஷர்ட்லாம் கிழிஞ்சு போச்சு.
ம்.
நிர்மலா மாமியை காணும். விலை எவ்வளவு ஏற்றிருக்காங்கன்னு தெரியுதுங்க. வாணிஜ சீனிவாசன் சொல்றேன், இந்த தீபாவளிக்கு 2 சீலை வாங்கிக்கலாம் தெரியுது. ஆக ஒரு சீலையை இத்தனை வருஷம் 10 வருஷமா திருடி இருக்காங்கன்னு தெரியுது. ஜிஎஸ்டி போட்டு திருடி இருக்காங்க.
ம். ம்.
அதான் அவங்க சொன்னது.
ம்.
விலை குறைச்சிருக்கான்னு நீ விலை ஏற்றி இருக்கேங்கிறத ஒத்துக்கிட்டேன்னு தானே அர்த்தம்.
ம்.
அது காரணம் நீ தானே. இதை கூட கேட்காம விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் பூரா முட்டாளா இருப்பாங்க. ஒன்று வச்சுக்கோங்க, எமர்ஜென்சி வந்தபோது எமர்ஜென்சி ரிலீஸ் இது நீக்கிட்டு தேர்தல் நடத்தின போது வடநாடு பூரா இந்திரா காந்தியை தோக்கடிச்சு, தமிழ்நாடு மாத்திரம் தான் ஜெயிக்கிச்சு.
ஓ! ஓ!
ஒரே ஸ்டேட் எம்ஜிஆர் அவசர நிலையை ஆதரிச்சார். கலைஞர் மேல இருந்த வெறுப்புல மக்கள் வந்து என்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு இந்த எம்ஜிஆருங்கிற ஆளை நம்பி போட்டாங்க. ஒரு வார பத்திரிகை இது போட்டுச்சுங்க, கார்ட்டூன்.
ம்.
பெரிய அலை அப்படியே பொங்கி இந்தியாவே மூடிக்கிட்டு வருது. தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆருங்கிற ஒரு மலை அப்படி நின்று அந்த எமர்ஜென்சி அவசர நிலைக்கு எதிரான அந்த அலையை அப்படியே நிறுத்திடுச்சு அப்படின்னு ஒரு கார்ட்டூன் போட்டார்.
ஓ! Okay, okay.
அவசர நிலையை ஆதரிச்சார்.
ம்.
டெல்லியில யார் இருக்காங்களோ அவங்க காலில் விழுந்துருவார். பழனிசாமி மாதிரி தான் அதில்.
யாரு சார், எம்ஜிஆரா?
ஆமாம், அது வேற, எங்களுக்கு தெரியும்.
<laughs> Okay, okay.
அதுக்கு மேலே நம்ம பேசக்கூடாது.
ம். ம்.
உடனே அவங்க ஆளுங்களாக வந்துடுவாங்க.
ம்.
அவரை வச்சு பொழைச்ச ஒரு கூட்டம் அவங்க பேசுவாங்க. ஆனால் அவர் அப்படித்தான் இருந்தார். மொரார்ஜி தேசாய் ஒரு சத்தம் போட்டார், இந்திரா காந்தி காலை வாரி விட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
ம். சார், இப்போ ஒரு பக்கம் பாஜக பிரதமர் அவர்கள் இப்படி ஒரு கவர்ச்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் இப்படி பணம் போட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு ம்.
போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, போட்டாங்கன்னு சொல்லாதீங்க.
ஸோ இப்போ இப்படி கவர்ச்சிகரமான திட்டங்கள் இவங்க சொல்றாங்க. இப்போ காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை பார்க்கும்போது முழுக்க முழுக்க சமூக நீதி சார்ந்து, தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடு, இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான அந்த இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறாங்க. மக்கள் எது வந்து ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த இடஒதுக்கீடு, இந்த சமூக நீதி சார்ந்து மக்கள் யோசிப்பாங்களா, அல்லது நேரடியா வந்து
கேஷ் தாங்க மனுஷன். தென்னை மரத்தில் தொங்குற தேங்காயை விட கையில் இருக்கிற இலந்த பழம் பெட்டர்.
ஓ!
அப்படிதான் மைண்டு போகும்.
Okay, okay.
கேஷை கையில் கொடுக்கும்போது இம்மீடியட் எஃபெக்ட். நீங்கள் என்னைக்கு வர்றது, என்னைக்கு இது பண்ணுறது, அதெல்லாம் படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு சமூக நீதி பேசுறது அர்த்தம்.
ம், ம்.
பீகாரில் வந்து 2 ஜாதி இருக்குதுங்க, தாக்கூர்னு ஒன்று, இன்னொன்று இருக்குது, 2 பேர். அவங்க பிடியில தான் பீகார் மாநிலமே இருக்கு.
ஓஹோ!
பீகார் மாதிரி ஒரு செழிப்பான பூமியை நீங்கள் பார்க்க முடியாது. நான் இதில் கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு ட்ரெயினில் வர்றேன். முக்காவாசி நேரம் அது பீகார் மாநிலத்தில் தான் போகுது அந்த ட்ரெயின்.
ம், ம்.
கண்கொள்ளா காட்சிங்க. ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே, தண்டவாளத்துக்கு பக்கத்துலேயே ஒரு அகலமான ஒரு ஓடை ஒன்று வருது. அப்படியே வருது மைல் கணக்கில். தண்ணி அப்படியே பூரிச்சுக்கிட்டு ஓடுது. அதில் வாத்துகளும் இது பறவைகளும் அப்படியே நீந்திக்கிட்டு போகிறது. அந்த அதுக்கு அதை ஒட்டி கண்ணு கட்டின வரணும் கோதுமையும் இதுவும் அப்படியே பச்சை பசேல்
செழுமையா இருக்கு.
கொடுத்து வச்ச பூமிங்க அது. அதில் ஒரு 100ல ஒரு பங்கு இருந்தாக்கா தமிழ்நாடு எங்கேயோ போயிடும்.
ஓ!
அந்த அளவுக்கு நமக்கு இல்லை, அவ்வளோ ரிசோர்சஸ் இருக்கு.
ரிசோர்சஸ் அவ்வளோ இருக்கா சார் பீகார்ல?
அந்த ட்ரெயினில் உட்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்க கூட ஒரு பேசஞ்சர் வந்தார், ஒரு பீகார்காரர்.
ம், ம்.
அவர், சார் எவ்வளோ அழகாக இருக்குதே சார் அப்படின்னு. எல்லாமே ஒரு 4 பேர்த்துக்கு சொந்தங்க, மக்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. என்னன்னு 4 ஜமீன்தார் இருக்கு, அவங்களுக்கு தான் எல்லாம்.
ஏழை விவசாயிகள் ஏழையா தான் இருக்காங்க.
பீகாரே அவங்களுக்கு தான், அவங்க வச்சா தான் சட்டம்.
ஓகே. ம், ம், ம்.
அவங்களுக்கு தெரியுது பீகாரில் சட்டம் ஒழுங்குங்கிறதே கிடையாது.
ம்.
ட்ரெயினில் ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போய் ட்ரெயினில் எல்லாம் ஏற முடியாது. அவன் பாட்டு ஏறி உட்காந்துருப்பான். ஏதாவது பேச ஹாட் அப்படின்னா டிக்கெட்டே எல்லாம் போகும்.
ஓ!
ட்ரெயின் எப்போ கிளம்பும், எப்போ போகும், எப்போ வரும் அதெல்லாம் தெரியாது.
சவுத் இந்தியா மாரி கிடையாது.
அதெல்லாம் அங்கெல்லாம் அது ரிசர்வேஷன் பிசினஸே கிடையாது.
ஆ. ரிசோர்ஸே கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசில போனா மட்டும் தான் உண்டு.
அங்கேயே அந்த போலீஸை வச்சு தான் இது பண்ணுறான்.
ஓ! அங்கேயே போலீஸ் ஸ்டேஷன்.
அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வந்துருச்சு.
அப்போ தேர்தல் முறையாக நடந்தால் மட்டும் தான் காங்கிரஸ் அங்க வந்து ஒரு வெற்றி வாய்ப்புகள் வந்து பெற முடியும்.
இன்னும் ஞானேஷ்குமார் அவங்க நம்புறாங்க.
ம்.
ஞானேஷ்குமார் கையில் தான் இருக்குது. இந்த கருத்து கணிப்பு அதை தான் சொல்கிறேன்.
இப்ப இறுதியான ம். ம், ம், ம்.
இந்த கருத்து கணிப்பு போட்டது என்னன்னா நெக் டு நெக்கு, அடுத்த அப்புறம் நெக்கை தாண்டியாச்சு, அடுத்த அப்புறம் ஹெட்டையும் தாண்டியாச்சுன்னு போடுறதுக்கு தான் இப்போ அடித்தளம் போட்டிருக்கு.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க தேர்தல் நியாயமா நடக்கணும். அப்போதான் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற முடியும். இல்லாட்டி மீண்டும் வந்து பிஜேபிக்கு தான் வந்து இந்த மாநிலம் போயிரும் அப்படின்ற மாரி சொன்னீங்க. ஏன்னா கூடுதல் சந்தேகம் வருது. இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன்றாரு. அது தொடர்ந்து பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளும் வந்து இப்போ ஓப்பனா வெளியே வந்து ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய உத்தவ் பிரிவினுடைய எம்எல்ஏ ஆதித்ய தாக்கரே அவர்கள் வந்து ஓப்பனா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எங்க மாநிலத்திலையும் வந்து மிகப்பெரிய மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில். நாங்க விரைவில் பிரஸ் மீட் வைக்க போறோம். அந்த பிரஸ் மீட் மூலியமா நாங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் விடுவோம். ராகுல் காந்தி ஹைட்ரஜன் பாம்புன்னாரு, நாங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் விடுவோம் அப்படின்னு சொல்லி அவரு நாங்க விரைவில் பிரஸ் மீட் வைக்க போறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நேத்து இந்தியா டுடேல அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்ததுல.
அதன் பிறகு ஆம் ஆத்மி கட்சி, டெல்லியில இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய டெல்லி மாநில தலைவர் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. ராகுல் காந்தி இப்ப லேட்டா தான் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி நாங்க வந்து சொல்லியிருக்கோம், எங்க லாஸ்ட் நடந்த அசம்பிளி எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு, டெல்லி சென்ட்ரல் கான்ஸ்டிடியூவன்சிலேயே மிகப்பெரிய மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி அவரும் ஒரு குண்டை தூக்கி வீசுறாரு. இப்படி ஒவ்வொரு பிராந்திய கட்சிகளுமே வந்து வெளியே ஓப்பனா வந்து பிரஸ் மீட்ல வந்து நாங்க சொல்ல போறோம், நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ண போறோம். ராகுல் காந்தி ஒரு பக்கம் ஹைட்ரஜன் பாம்புங்கிறாரு, இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி இன்னொரு பிராந்திய கட்சி சொல்லுது. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதோட ஒப்பிட்டு தான் பீகார் தேர்தலுக்கு பார்க்க வேண்டியது இருக்கா?
எல்லாம் நாடு முழுதும் தான். நாங்கெல்லாம் அன்னைக்கு நாங்கள் சொன்னபோது என்னையும் ஐயநாதனையும் கிண்டல் பண்ண என்ன கொஞ்சமாக பண்ணீங்க, இவனுக்கு வேற வேலை இல்லை, எலெக்ஷன் கமிஷன் ஃப்ராடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், வேற என்ன, அதை தான் இவன் வேலையே அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்றைக்கி நாங்கள் சொன்னது நாங்கள் 3 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நான் 4 வருஷமாக நானும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்தியா முழுக்க சொல்கிறாங்க. திருமாவளவன் தான் தமிழ்நாட்டில் இருந்த பொறுத்தவரையிலும் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலே சந்தேகத்தை எழுப்புனது திருமாவளவன் ஒருத்தர் தான். திமுகவை அதிமுக யாரும், அதிமுக விடுங்க, அவங்க எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
திமுக கூட பேசல.
ம்.
இப்பதான் நான் அவங்கள யோசிக்கிறேன். அமித்ஷாவுடைய செயல்பாடுகள் அதிமுக ஒன்னா சேர்த்துறதுக்கு அவர் எடுக்கிற முயற்சியெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஒன்னா சேர்ந்ததுனால நாங்கள் ஜெயிச்சோங்கிறத காட்டுறதுக்காக, கணக்காட்டுறதுக்காகத்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையத்தை வச்சு ஜெயிச்சிட போறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அதிமுக ஒன்னா சேர்ந்ததுனால பலம் பெற்ற அதிமுக வந்து திமுக தோக்கடிச்சிருச்சுன்னு கணக்காட்டுறதுக்கு தான் இவ்வளவு பண்றாங்கிறது தான் என்னுடைய இது. அது வந்து திமுகவில் இருக்கவங்க யோசிச்சுப்பாங்க, அதுக்கு என்ன பண்ணுன்றதை.
நிச்சயமா சார், பீகாரினுடைய அந்த கருத்து கணிப்பு தாண்டி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் மற்றும் எதிர்கட்சிகள் என்னென்னவெல்லாம் வந்து முன்னெடுக்க வேண்டும் என்பது போன்ற பல கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.